வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுறது அதெல்லாம் வந்து இல்லை. ஏ- ஆம், ஆஹ், என்ன பார்த்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் வீடியோ முந்தா நேற்று நான் போட்டிருந்தேன் கிளாரிஃபிகேஷனுக்காக. அண்ட் அகைன் இன்னைக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் நேற்று ஸ்டேட்மெண்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஆம், ஜாய் வந்து காசுக்காக பணத்திற்காக பிரிக்க நினைக்கிறார், சதி திட்டம் அது இது அப்படின்னு ஆஹ், அது வந்து போட்டிருந்தாங்க. அண்ட் என்னோட அஃபர்மேஷன்ஸை வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. ஆம், இதுக்கு முன்னாடி நான் ஒரு அஹ், தெளிவு ப என்னோட மெசேஜஸ் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று கேட்குறேன். ஏன் ஸ்ருதி பிரியா, நான் உங்களுக்கு எத்தனையோ வாட்டி உங்களை நான் வந்து ட்ரை பண்ணி ரீச் பண்ணுறதுக்கு கால் பண்ணினேன், ஏதாவது ஒரு கால் நீங்கள் எடுத்து பேசியிருந்தீங்களா? நீங்கள் அன்னைக்கு பேசியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஹ், ஒரு இஷ்யூஸ் வந்திருக்காதே. ஏன்னா நீங்கள் அன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட ஒரு சில கிளாரிஃபிகேஷனுக்காக நான் கால் பண்ணேன், அதுவும் ஆஹ், எத்தனையோ வாட்டி கால் பண்ணேன், நீங்கள் என் கால்ஸை எடுத்ததே கிடையாது. அண்ட் அது அதுக்கப்புறம் மாற ஃபர்ஸ்ட் இந்த அஃப்ரிமேஷனுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்றேன். ஸோ அஃப்ரிமேஷனை ஒரு பெரிய கொலை குத்தமாக எடுத்துட்டு வந்து பாயிண்ட் நம்பர் சிக்ஸ் பாருங்க, பாயிண்ட் நம்பர் செவன் பாருங்க, பாயிண்ட் நம்பர் எயிட்டை பாருங்க, பாயிண்ட் நம்பர் நைனை பாருங்க, பாருங்க பாருங்கன்னு போட்டிங்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது தப்பா? அது என்ன கொலை குத்தமா? ஆஹ் எனக்கு ஆக்சுவலி ஒரு பர்சன் சொன்னாங்க, நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து ஒன்று கேட்டு நீங்கள் அதை ரைட் அப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும் அப்படின்னாங்க. ஸோ அதை நான் ஃபாலோ, அது இன்ஃபேக்ட் நான் தேர்ட்டி டேஸ் கூட நான் ஃபாலோ பண்ணல. I think இங்கே இங்கே தான் அந்த நோட் புக் இருக்குது. So I think eleven days தான் ஆக்சுவலி ஃபாலோவே பண்ணியிருக்கேன். Okay, well and good. So அதில் வந்து அவங்க பாயிண்ட் நம்பர் போட்டு அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. I want my husband Rangaraj to give me eight lakhs. So இந்த கிளாரிஃபிகேஷன் என்னன்னா, ஆப்வியஸ்லி ஒரு பொண்டாட்டிக்கு கடன் இருக்கோ இல்லை ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு வாண்ட் இருக்கு, அதை வந்து அவ பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்பாளா இல்லை புருஷன்கிட்ட கேட்பாளா? ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் என்னோட ஹஸ்பண்ட், ஓகேவா? சோ கால்ட் ஹஸ்பண்ட், கல்யாணம் பண்ணிட்டாரு. ஸோ ஆப்வியஸ்லி ஹஸ்பண்ட் தான். இன்ஃபேக்ட் அவர் தான் கல்யாணம் பண்ணாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணாரு. ஆஹ் அந்த ஸ்டேட்மெண்ட்டை இப்போ வேற மாதிரி மாற்றி சொல்றாரு. ஸோ அதை நான் அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டேன். ஸோ அவர் கல்யாணம் பண்ணாரு, ஒரு குடும்பம் நடத்தினாரு, ஒய்ஃப்னு எல்லார்கிட்டையும் இன்ட்ரோ பண்ணார். ஈவன் நாங்கள் வெளியே போகும்போது அவரோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோ இல்லைனா பிஸ்னஸ் ஈவெண்ட் பண்ணுறவங்கள யாரையாவது மீட் பண்ணாலே அவர் வந்து my wife Joy கிறிஸ்டல்டான் தான் இன்ட்ரோ பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட தானே நான் கேட்டேன் எயிட் லேக்ஸ். எனக்கு வந்து அந்த எயிட் லேக்ஸ் எதுக்கு கேட்டேன்னு அவருக்கும் தெரியும்.
அது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ வந்து அவர்கிட்ட நான் போய் கேட்குறேன், எனக்கு இந்த எயிட் லேக்ஸ், ஏன்னா அதை வாங்க சொன்னதே அவர் தான், நீ வாங்கிக்கோ ரொட்டேஷனில் அப்புறமா நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அதனால நான் அதை வாங்கினேன். வாங்கிட்டு நான் ரொட்டேஷனில் கொடுக்கணும், நீங்கள் சொன்னீங்களே தரேன்னு சொன்னீங்களே கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, பேசிக்காக நான் எப்படின்னா நான் ரொம்ப இண்டிபெண்ட் பர்சன். நான் யார்கிட்டயும் ஒரு எங்கள் வீட்லேயும் சரி இல்லை நான் யார்கிட்டயுமே ஈவன் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு வேணும்னாலும் ரொம்ப யோசிப்பேன், கேட்கலாமா வேண்டாமா. அது எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும், நான் வந்து ரொம்ப யோசிப்பேன், கேட்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப காலேஜ் முடிச்ச உடனே நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரொம்ப இண்டிபெண்டாக என்னோட தேவைகளை நான் தான் வந்து பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அப்படிதான் என்னோட கரியருமே வந்து க்ரோத் ஆச்சுது. ஸோ அப்படி இருக்கிறம்போது நீ வேலைக்கே போக வேண்டாம், நீ என்ன மட்டும் பார்த்துக்கோ, எனக்கு நீ மட்டும் போதும் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணவங்க மிஸ்டர் ரங்கராஜ். நான் வந்து எல்லாத்தையும் என்னோட கரியர் அவருக்காக விட்டேன், அது அவருக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என் என்னோட தேவைகளை யார் பார்த்துக்கணும்? சோ கால்ட் ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கிட்ட கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? ஆக்சுவலி இன்ஃபேக்ட் அவர் தான் அதை கொடுக்குறேன்னு சொன்னதே. அந்த கடனை உனக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன், அடைச்சிடுறேன், ஆஃபீஸில் இப்போ டைட்டாக இருக்கு, ஆஃபீஸில் வந்து ஃபினான்ஸில் கேட்க முடியல, டைட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி தங்கோன்னாரு. ஒன் வீக் ஆச்சு, திரும்பவும் போய் கேட்டேன், திரும்பவும் அவர் கொடுக்கல. எனக்கு நான் எப்படின்னா யூஸ்வலாக போய் போய் நேக் பண்ணிட்டு இருக்க மாட்டேன், கேட்டுட்டு எனக்கு அது பிடிக்காது சுத்தமாக. ஒரு வாட்டி கேட்பேன், பண்ணலையா அதை அப்படியே வச்சிருப்பேன், ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அது என்னோட தேவையாக இருந்தது. என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், கேட்டுகிட்டே இருக்கிறதுக்கும் எனக்கு பிடிக்கல. அதனால நான் எழுதினேன், ஓகே நம்ம யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுவோம், என் ஹஸ்பண்ட் எயிட் லேக்ஸ் கொடுக்க சொல்லும், அதில் என்ன தப்பு இருக்கு? என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டேன். And I want ten lakhs now. Point number ten பாருங்க மக்களே, டென் லேக்ஸ் now வேணும்னு போட்டிருக்காங்க. பணம், திமிரு, ஆணவம். Okay, I want ten lakhs now தான் போட்டிருக்கேன். I want ten lakhs now from Madhampatti Rangarajan போடவே இல்லையே. அண்ட் எல்லாத்தையும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது I want my husband, I want my husband Madhampatti Rangarajan நான் வந்து இது பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட தானே நான் இது பண்றேன், உங்க யார்கிட்டயும் நான் வந்து கேட்கலையே, நான் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டையோ இல்லை வேற யார்கிட்டயோ போய் நான் கேட்கலையே. ஒரு ஒய்ஃபுக்கு தேவைன்னா அவ ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்கணும். அண்ட் அவர் எப்படின்னா ரொம்ப பொசசிவ் என் மேல, ரங்கராஜ். நான் வந்து பொசசிவ்னா எக்ஸ்ட்ரீம் பொசசிவ் என் மேல. அதனால அவருக்கு நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் ஏதாவது கேட்டால் கூட லைட்டாக பேசினா கூட அவருக்கு பிடிக்காது, கோவம் வந்துடும். ஏன் இப்படி பண்ண, ஏன் இதை பண்ணுன அப்படின்னு. And he is not a person, என்ன சொல்றது, ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து ஹக் பண்ணி ஹாய் சொல்லுவோம்ல, அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது, ரொம்ப பொசசிவ். ஸோ அதெல்லாமே நான் ஒரு காலகட்டத்தில் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஓகே அவருக்கு பிடிக்கல, கோவம் வருது, பொசசிவ் ஆகுறாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் அது பொசசிவ்னால நான் அவருக்காக நான் என்னையே மாற்றிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, எல்லாமே நான் வந்து I want my husband Rangaraj to be happy with me always. இதுலலாம் என்ன தப்பு இருக்குன்னு தெரியல. It's an affirmation. அதுக்கப்புறம் என்ன போட்டிருந்தாங்க? ஆ, டிவோர்ஸ். ஆமாம், பாருங்க, என்னையும் அவரையும் பிரிக்கிறார்கள். ஓகே, ஃபைன். நான் என்ன கேட்குறேன்னா